அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடைய உண்மையாகி எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக உயிருக்கு உயிரான உயிரிடம் மேலான முகமது ரசூல்லாஹி சல்லாஹூ அலிஹி செல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீலும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக ஆரம்பமாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை காணிக்கான சலாம் அலி தும் ரஹத்து என்று சலாம் கூறியவனாக துக்கம் செய்கிறேன் கனிமிக்களை எல்லா கூட நுழையார்களே இஸ்லாமிய மாதங்களிலே ரஜபுனுடைய மாதம் வரக்கத்தான மாதமாகும் இந்த மாதத்திலே எங்களுக்கு நீ வரக்கத்து செய்வாயாக என்று நபிகள் நாயகம் செல்லல்லாஹு அலி செல்லம் துா கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் ரமலானை ஒட்டி வருகிற மாதமாக இருப்பதினால் இந்த ரஜமும் கூட பாக்கியமான மாதமாக கருதப்படுகிறது மிக முக்கியமாக இந்த மாதத்திலே இஸ்லாமிய வரலாற்றிலே மறக்க முடியாத பேர் அற்புதமான நடைபெற்றது இந்த மாதத்திலே தான் நபிகள் நாயகம் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம் உண்டு என்று சொல்லப்படுகிற அற்புதங்கள் நபிகள் நாயகம் அலைசல்ல பிறப்பு தொட்டு அவர்களுடைய வாழ்நாள் நிறைவு வரை மௌத்து வரை ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் ரசூலனுடைய வாழ்க்கையில் அல்லாஹுலாம் காட்டினான் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாமே அற்புதம் தான் என்றாலும் கூட வரலாற்றில் மிக முக்கியமான அற்புதங்களில் செல்லாடி செல்லத்தினுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களில் இந்த மெகராஜ் என்ற அற்புதம் ரொம்ப முக்கியமானது மெஹராஜ் என்பது நபிகள் நாயகம் செல்லல்லா வாழை போ செல்ல மின்னுலகருக்கு சென்றார்கள் தொழுகையை வாங்கினார்கள் இதை தாண்டி மெஹராஜினுடைய நிகழ்வில் இந்த உருவத்திற்கு நிறைய பாடம் இருக்கிறது நபிகள் நாயகம் செல்லல்லா வாழை போ செல்லத்தினுடைய ஐம்பதாவது வயதிலே இந்த பயணம் ரசூலுக்கு கிடைக்கிறது செல்லல்லா அலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில் இந்த மெஹராஜ் பயணம் ஐம்பதாவது வயசில் கிடைக்கிறது பொதுவாக ஜும்மாக்களின் வழியாக போன்ற ரஜப் மாசத்தில் ஜும்மாக்களின் வழியாக இந்த செய்திகளை ஆண்டிற்கு ஒரு முறை மாத்திரம் நாம் சூழல் ஏற்படுகிறது எனவே செல்லத்தினுடைய வரலாற்றில் படிக்க வேண்டிய முஸ்லீம் உம்மத்து பாடம் பெற வேண்டிய வரலாறுகளில் இந்த மெகராஜினுடைய வரலாறு ரொம்ப முக்கியமானது செல்லலாலை செல்லத்தினுடைய நபித்துவம் மெகராஜ் ஹிஜ்ரத் செல்லாலை செல்லத்தினுடைய மவுத் வரலாற்றில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்று முதன்மையான இடங்கள் இந்த நான்கு குறிப்பாக செல்லல்லா அலிசல்லுடைய பிறப்பு முகமது செல்லா அலிசல்லுடைய நபித்துவம் அதை தாண்டி ஹிஜரத் அதை தாண்டி செல்லா அலிசல்லத்தினுடைய அப்போ இதில் மெஹராஜ் அது ஒரு அற்புதம் எந்த அளவுக்கு பெரிய அற்புதம் என்று சொன்னால் குரானுக்கு பின்னால மெஹராஜ் பேர் அற்புதம் என்று எழுதுகிறார்கள் நபிகள் நாயகம் சல்லா செல்லத்தினுடைய வாழ்க்கையில நடந்த நிறைய அற்புதங்கள்ல மூன்று அற்புதம் முதன்மையான அற்புதம் அதுல செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள்ல குர்ஆன் இரண்டாவதாக சந்திரனை பிளந்த நபிகள் நாயகன் செல்லாலை செல்லம் சந்திரனை பிளந்து காட்டுனாங்க நெருங்கி விட்டது சந்திரனும் பிளந்து இருந்து விட்டது என்று அல்லாஹ் குரான்ல சொல்லுவாங்க அப்ப சந்திரனை பிளந்து காட்டுனாங்க செல்லல்லா அலை செல்லம் அப்ப சந்திரனுடைய பிறப்பும் குரானுடைய இறப்பும் இறக்கி வைக்கப்படுதலும் மூன்றாவதாக முகமது சல்லா அலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில நடந்த பெரிய அற்புதம் என்னன்னு சொன்னா சரி ரசூ செல்லா அலை செல்லத்தினுடைய ஐம்பதாவது வயசுல நடக்கிற இந்த மேராஜிங்கிற பயணம் அது எந்த சூழ்நிலையில் நடந்துச்சு எதற்காக மேராஜு எப்படி நடந்துச்சு ஏன் அல்லா அந்த மேராஜை கொடுத்தா மேராஜில் என்ன கிடைச்சிச்சு மேராஜுக்கு பின்னால் இந்த உண்மைத்து எப்படி பயணிச்சிச்சு செல்லாலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில் ரெண்டு விஷயங்கள் ஒன்று மேராஜுக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை இன்னொன்று மேராஜுக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை சுருக்கமாக சொல்ல போனால் செல்லாடை செல்லத்தினுடைய ஐம்பது வயசு வரைக்கும் நவித்துவத்திற்கு நாம் ஐம்பது அப்போ பின்னாலையும் கூட நிறைய கஷ்டங்களும் சிரமங்களும் சோதனைகளும் தான் சொல்லாதிருக்கு இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன மேடாஜிக்கு பின்னாலதான் இஸ்லாம் வளர ஆரம்பிக்குது அப்ப நபிகள் நாயகம் செல்லாலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில இந்த மேடாஜ் என்பது ஒரு பெரிய உற்சாகத்தை உத்வேகத்தை கொடுத்துச்சு அப்ப எந்த மாதிரியான நெருக்கடியில் அல்லாஹு இந்த மேடாஜ கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா முகமது சல்லா அலை செல்லத்தினுடைய ஐம்பதாவது வயது என்பதை வரலாற்றாசிரியர்கள் ஆசிரியர்கள் ஆமுல் ஹுசுன் என்று சொல்லுவார்கள் கவலை ஆண்டு அந்த ஆண்டிற்கு பெயர் துக்க ஆண்டு கஷ்டமான வருஷம் அப்படின்னு அந்த வருஷத்துக்கு பெயர் ஏன்னா அந்த ஐம்பதாவது வயதுல தான் செல்லாலை செல்லத்தினுடைய ஐம்பதாவது வயதுல தான் நாயகம் செல்லாலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சோதனைகள் நடக்குது அதுல ரொம்ப முக்கியமான சோதனை என்னன்னா மமசல்லாஹுடைய செல்லத்திற்கு பாதுகாப்பாக அரணாக காவலாக இருந்த அபு தாலிபு அந்த வருஷத்தான் இறந்து போனார் அதே மாதிரி முகமதுல்ல அலி சொல்லத்திற்கு ரொம்ப உற்ற துணையாக உறுதுணையாக கவலைகளுக்கு ஆறுதலாக இருந்த ஹதீஜா அலியல்லா அந்த வருஷம்தான் தான் மௌத்தா போறாங்க அப்போ ஒரே காலத்துல ஒரே வருஷத்துல ஒரே நேரத்தில் இரண்டு பேர்களும் முகமது அலி சொல்லத்திற்கு பக்க பலமாக இருந்த ரெண்டு பேரும் ஏழு காலத்துல மௌத்தாகிறாங்க இது சிறல் ஆலை செல்லம் ரொம்ப அளவுக்கு மன உடஞ்சி போயிட்டாங்க அந்த நேரத்தில் என்ன ஒரு எட்டு வயசுல இருந்து அபு தான் சிறந்தாலை செல்லத்தை வளர்க்கிறாரு பாதுகாக்கிறாரு காலியனா இருக்கிறாரு மக்காவை பொறுத்தவரை குறைசிகளை பொறுத்த வரைக்கும் காலி இல்லாம ஒருத்தர் சுதந்திரமா இருக்க முடியாது அவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுப்பாங்க இப்ப அந்த மாதிரி மேல ஒரு தூசி உள்ள துருப்பு உள்ளாக ஒரு ஏற்றி உள்ளாக இன்னொரு பார்த்துக்கிட்டது அபு தாலிபு தான் அப்போ அபு தாலிபனுடைய மரணம் மறுபுறத்தில் என்னதான் கஷ்டமா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்ட மனைவி ஆறுதலான வார்த்தை ரொம்ப பெரிய அம்மாவின் பலப்படுத்துச்சு ஒரு மனைவியினுடைய ஆறுதலான வார்த்தை இருக்குத அதுக்கு நிகராக ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம் தரக்கூடிய வார்த்தை எதுவுமே கிடையாது முத முதல்ல ரசூல்லாவுக்கு வகை வந்து தன்னை நபியாக உடனே பதட்டத்தோடு பயத்தோடு ஜிப்ரேல் அலிஹிஸ்லாத்தை பார்த்தத வந்து ரசூலுல்லாவால அதை உள்வாக்க முடியல அப்படி கஷ்டத்தோடு வந்து ஹதீஜா அம்மாட்ட வந்து சில்லா அலை சில எனக்கு ஏதோ நடக்குது காய்ச்சலா இருக்குது பயமா இருக்குது குளிர் அடிக்குது அப்படின்னு சொன்னப்ப மனைவி தான் ரசூலுல்லாக அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஹதீஜா அம்மா சொன்னாங்க கவலைப்படாதீங்க லா அல்லாஹ் அவதா அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் நீங்க யாருக்கு என்ன துரோகம் செஞ்சீங்க இன்ன கல தசில ரஹிம உறவுகளோடு சேர்ந்து வாழ்றீங்க ஒத்தகமையில் கல்ல கஷ்டப்படுறவங்களுடைய கஷ்டத்துல பங்கெடுக்கிறீங்க விருந்தாளிகளுக்கு உதவி செய்யறீங்க சத்தியத்துக்கு துணை நிற்கிறீங்க இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல சொல்ல ரசூலுல்லாவுக்கு இது தந்த ஆறுதல் மாதிரி வேற எதுவுமே தரல ஏன்னா அந்த நேரத்தில் அபுபக்கர் அடியுள்ளாவும் இல்லை யாருமே இல்லை அந்த நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு ஒரு பெரிய ஆறுதல்னா அந்த அம்மாவுடைய வார்த்தை தான் அப்போ மனைவியினுடைய ஆறுதலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது எவ்வளவு பெரிய நெருக்கடிகள்லயும் கூட கஷ்டங்கள்லையும் கூட வீட்டுக்கு வந்துட்டா மனைவி கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு ஆறுதலான அந்த வார்த்தைகளை வாங்குறாங்க பாருங்க முகமதுல்ல அலி சொல்லத்துக்கு அது ஒரு பெரிய உத்வேகத்தை தந்துச்சு அப்படி இருந்த மனைவியும் தன் குடும்பத்துல இருந்த அபுதாலிக்கும் ஏன்னா குடும்பம் இருக்குதே ஒரு மனிதனுக்கு பெரிய பலம் அது என்னதான் வெளியே இவ்வளோ பெரிய அளவுல அவர் வியாபார ஸ்தலத்தை உருவாக்கி இருந்தாலும் நிறைய நட்பு வட்டாரத்தை உருவாக்கி இருந்தாலும் சமூகத்துல அவருக்கு ஒரு பெரிய பலம் இருந்தாலும் ஒரு பெரிய பாடம் நான் சொல்றேன் மஹராஜ ரசூல்ல்லாவுக்கு ஏன் கொடுத்த அல்லா ஒரு நாளே நாலு காரணம்தான் மஹராஜா அல்லா ரசூல்லாவுக்கு கொடுக்கறதுக்கு நாலு காரணம் முதல் காரணம் என்னன்னா வாழ்க்கையினுடைய கஷ்டத்தினுடைய உச்சத்தை தொட்டாங்க வாழ்க்கையில முகமது சல்லா அலை வாழ்க்கையில அந்த ஐம்பதாவது வருஷம் கஷ்டப்பட்ட மாதிரி எப்பவுமே கஷ்டப்பட்டது கிடையாது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அப்படி ஒரு நெருக்கடி வரும் இது உண்மைத்துக்கு பெரிய பாடம் அல்ல அப்படி ஒரு உச்சகட்ட நெருக்கடியை தந்துட்டான்னு வைங்க அல்லாஹ் அதுக்கு பின்னால பெரிய சந்தோஷத்தை தரப்போறான்னு அர்த்தம் மகிழ்ச்சி அல்லாஹ் இரட்டிப்பாக்கி தரப்போறான்னு அர்த்தம் இது மேராஜ் சொன்ன பாடத்துல முதல் பாடம் ஏன்னா வருஷம் பெரிய கஷ்டத்தை சம்பாதிச்சான் ஒரு மனிதனுக்கு குடும்பம்ங்கிறது பெரிய பலம் பலம் அந்த ரசூலுல்லாவுக்கு குடும்பமாக இருந்தது இரத்த பந்தமும் திருமண பந்தமும் ரத்த பந்தத்துல அபுதாலிமு நின்னாரு திருமண பந்தத்துல ஹதீஜா அம்மா நின்னார் சொந்தம்ங்கிறது சாதாரண விஷயமில்ல பெருமக்களே சொந்தத்தையும் அல்ல இவ்வளவு பெருசா சொந்தத்தினுடைய மதிப்பு எப்போ தெரியும் தெரியுமா நமக்கு ஒரு நெருக்கடியும் பலகீனமும் நாம் எதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொள்கிற பொழுது உலகத்தில் எத்தனை பேர் வேணாலும் ஆறுதல் சொல்லலாம் ஆனால் கூட பிறந்தவர்களும் இரத்த பந்தமும் திருமண பந்தத்தில் உள்ளவர்களும் அவங்க பக்கத்துல இருந்து ஆறுதல் சொல்லும் போது அதுல ஏற்படுற ஒரு பெரிய வாழ்க்கையில மகிழ்ச்சி வேற எல்லையுமே கிடைக்காது சீக்கிரமாக அதுல இருந்து அவர் வெளியே வந்துடுவார் இது செல்லாடு செல்லத்தினுடைய வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய பாடம் என்ன நபித்துவத்தை பத்து வருஷம் நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட நெருக்கடி தெரியுமா அந்த கூட சொந்தம் மட்டும்தான் குடும்பம் பூர நான் பாருங்க குடும்பம்ன்னத்துல அபுத்தாலிப்பு நின்னாரு திருமண பத்தில ஹதிஜா அம்மா நின்னாங்க வலதிலேயும் இடத்திலையும் ரசூலுல்லாவுக்கு இந்த ரெண்டு சொந்தம் கை கொடுத்துச்சு தைரியமாக சமூகத்தில் நின்று வேலை செஞ்சாங்க ஆனால் ரெண்டு பேர்களும் ஏக காலத்துல ஒரே நேரத்துல ஒரே வருஷத்துல மௌத்தா போன உடனே ரெண்டு கையும் அப்படியே விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு செல்ல இப்போதான் இன்னொன்னு ஒரு தேவைங்கிற ஒரு கட்டத்துக்கு தான் தாயிஃபன் ஆடுனாங்க செல்லல்ல குடும்பத்தினுடைய உறவு போயிடுச்சு குடும்பங்கிறது இனி சப்போர்ட் இல்லை அடுத்து மக்காவினுடைய காடிய வந்தது யாரு அபுலகா அவன் வந்த உடனே முதல்ல சொன்னது முகமது மேல உள்ள பொறுப்பை நான் நீக்கிக்கிறேன் நான் முதல்ல அபூ பொறுப்புக்கு வந்த அடுத்து அது வரைக்கும் அபு தாலிபு தான் பொறுப்பு மக்காவினுடைய பொறுப்புக்கு அடுத்து அபூ லஹாபுல தலைவனாக வந்த உடனே அவன் முதல் சொன்னது என் குடும்பத்துல இருந்து நான் முகமதுனுடைய பொறுப்பை நான் நீங்கி கொள்கிறேன் நீங்க யார் என்ன அட்டாக் பண்ணாலும் அது எனக்கு கவலை தான் முதல்ல முதல் அறிவிப்பு அந்த அறிவிப்பு தான் அபூ கொடுத்தான் அல்லாஹு தாலா எனவே இதையெல்லாம் ஒரு பெரிய கவனிக்கத்தக்க ஒரு வார்த்தை இது அவ்வளோ பெரிய நெருக்கடியை சந்திச்சாங்க அந்த வருஷம் அபுதாலுக்கு மோத்து அந்த வருஷம் ஹதீஜா அம்மா மோத்து ரெண்டு பேர் ஹதீஜா அம்மா இருந்த பத்து வருஷம் எந்த நிக்காவும் செய்யல செல்லலாளை செல்லம் ஹதீஜா அம்மா இருக்கிற வரைக்கும் யாரையுமே நிக்காவு செய்யலை அந்த அம்மா மட்டும்தான் அந்த சூழலுடைய மனைவியாக இருந்தான் பெரிய பாக்கியமாக எனவே அவ்வளோ பெரிய ஆறுதலும் பக்குவமும் நிறைந்த கதீஜா அம்மா ரெண்டு பேரும் இறந்த உடனே தான் நாயகம் செல்லா அலி செல்லம் இனி பக்கத்துக்கு இருந்து ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற தாயிஃப்னு ஒரு நகரம் அது பசுமையான நகரம் தாயிஃபை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா பெருமக்களே நாயகம் செல்லல்லா அலே செல்லத்துக்கு இனி ஒரு சப்போர்ட் வேணுங்கிற ஒரு கட்டாயம் வருகிற பொழுது தாயிஃபு தேர்ந்தெடுக்கிறாங்க ஏன்னா மக்காவில் உள்ள மக்களுடைய எல்லா ரிலேஷன்ஷிப்பும் தாயிஃபுல இருக்கும் இப்ப எல்லாமே தாயிஃபுல வீடு வாங்கி போட்டிருப்பாங்க தாயிஃபுல ஏதாவது தொடர்பு வச்சிருப்பாங்க இப்படி மக்காவுல உள்ள மக்கள் தாய்ஃபில் தொடர்பு வச்சிருப்பாங்க கிடைக்கல என்ற ஒரு கட்டம் வருகிற பொழுது செல்லல்லா அலிஸ் தாயிஃபையாவது தனக்கு சப்போர்ட்டாக எடுத்துக்கரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற தாயிஃப் அதுக்கு நம்பிகள் செல்லல்லா அலிஸ்லாம் பயணம் செஞ்சாங்க பயணம் செஞ்சு தாயிஃபில் போய் தாயிஃபினுடைய மூன்று தலைவர்கள் மசூது ஹபீபு அபி லைலாங்கிற ஒரு மூணு தலைவர்கிட்ட பேசுனாங்க கேட்டுட்டு நான் அபியா இருக்கிறேன் நீங்கள் ஏற்றுக்காரணும்னு சொன்னப்போ அவனுக்கு பேசாமல் இருந்தாலாவது பிரச்சனை இல்லை ஆனால் அவன் சொன்ன வார்த்தை எல்லாம் ரசூலுல்லாகவும் இன்னும் காயப்படுத்துகிற மாதிரி அவனுக்கு பேசினானுங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக நான் சொன்ன மாதிரி வார்த்தைகள் நம்ம பார்க்குறோம் நீங்கள் நபியாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசுகிற தகுதி எனக்கு இல்லை நீங்கள் நபி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கிட்ட பேசுகிற தகுதி இல்லை அப்படின்லாம் கேள்வி பண்ணாங்க சில நாள் சொல்லத்தை மூணு தலைவர்களை நாடி போனப்போ அவங்க பேசுன அந்த வார்த்தை இருக்குது பாருங்கள் ரொம்ப தடித்த வார்த்தை இவர் கடுமையான வார்த்தையாச்சும் இல்லாமல் சொன்னாங்க ஆளுனாங்க சரி நீங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டாலும் பரவாயில்லை நான் இதே தாயிஃபில் இருந்து நான் அந்த மார்க்கத்தை சொல்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் ஏற்றுக்கறலங்கிற செய்தியை சொல்லிடாதீங்கன்னு சொன்னாங்க அங்கே கேட்டுக்கரில் ரெண்டு புறத்திலேயும் மக்களுக்கு தெரிவித்து ரெண்டு புறத்திலேயும் மக்களை நிக்க வச்சு செல்லல் ஆலை செல்லத்தை கல்லால் அடித்து துரத்தினான் கொஞ்சம் அந்த காட்சி இருக்க தாயிஃபினுடைய காட்சி இருக்குதே அல்லாஹூ அக்பர் முகமது சல்லாஹூ அலைஹ் வசல்லம் மக்காவில் மன வருத்தத்திற்கு ஆளாகி குடும்பத்தை இழந்து உறவுகளை துறந்து ஒரு கட்டத்தில் ஒரு அனாதையான ஒரு சூழ்நிலையில் வந்து தாய்ஃபாவது கை கொடுக்காதான்னு வந்து நிற்கிறப்போ மக்காவுக்கு மூன்று மடங்கு இல்லை பன் மடங்கு ஒரு பைத்தியக்காரரை ஊற விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் கல்லை வச்சு நிறுத்தி அடித்து துரத்தி குழந்தைகளை வச்சு விரட்டி உடம்பெல்லாம் இரத்தம் வடியுது கடைசியாக ஊருக்கு வெளியில வந்து ஒரு தோட்டத்துல வந்து உட்காருகிற செல்லல்ல அலை செல்லம் அவர்கள் போட்டிருந்த அந்த தோல் சாக்ஸ் அதை கலட்ட முடியலை ஏன்னா பிளட் அப்படி வடிஞ்சு அப்படியே கெட்டி ஆயிடுச்சு கால் ரத்தம் அப்படியே உறைஞ்சி போய் செல்லாலை செல்லத்தினுடைய காலை எடுக்கிறாங்க எடுக்க முடியலை ஏன்னா ரத்தத்தால் அது அப்படியே உறைஞ்சி இருக்குது கால் முகமது சல்லாஹூ அலேஹி வசல்லத்தினுடைய இந்த நிலையை பார்த்துட்டு அல்லாஹு தஹாலா செல்லல்ல அலை செல்லம் சொல்லுவாங்க நான் ரொம்ப பயந்தது என்ன தெரியுமா அந்த நேரத்துல அடிச்சு ஓடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க அடிக்க அடிக்க ஓடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க என்னோடு சேர்ந்து ஒரு மேகமும் வந்து கொண்டே இருந்துச்சுங்கிறாங்க செல்லல்லா செல்லம் ஒரு மேகமும் என்னோடு சேர்ந்து வந்து கொண்டே இருக்குது நான் அந்த மேகத்தை பார்க்குறேன் அந்த மேகத்தை கொஞ்சம் முற்று நோக்கி கவனித்த பொழுது எனக்கு அங்கே இஜிபிரேல் அலகிசலாம் தெரிந்தார்கள் जिब्राइल अलैहिस्सलाम என்னை பார்த்து சொன்னார்கள் ஃபனாதானி என்னை அழைத்து சொன்னார்கள் அல்லாஹ் ஹுத்தஆலா மலைகளினுடைய மலக்கிற்கு அல்லாஹ் உத்தரவிட்டு இருக்கிறான் உங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஜிப்ரைலை अलैहिस्सलाम கடந்து விட்டார்கள் மலைகளினுடைய அரசர் முஹம்மது صلى الله عليه وسلم பேசுகிறார் மலைகளினுடைய மலக் முஹம்மது صلى الله عليه وسلم பேசுகிறார் அல்லாஹ் உத்தரவிட்டு இருக்கிறான் நீங்கள் சொல்லுங்கள் நபியே சுற்றி இருக்கிற மலைக்கு மத்தியிலே வாழுகிற இந்த தாயிப்பை அப்படியே நசுக்கி விடுகிறேன் என்று மலைகளை விரை வைத்து என்று கேட்கிறார் செல்லாலேயே செல்லம் சொன்ன வார்த்தை தான் நமக்கு தெரியும் இல்லையா அல்லாஹ்ம இனி அஷ் குஃபா பூவத்தி ஒக்கிள்ள தகீழத்தி யா அல்லாஹ் இந்த மக்களை நீ ஒன்றும் செஞ்சிடாத எனக்கு தான் இந்த மக்கள்கிட்ட எப்படி சொல்லணுங்கிறது தெரியலைன்னு சொன்னார் இந்த மக்கள்கிட்ட எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரியலை அதனுடைய தந்திரம் எனக்கு தெரியலை நபிகள் நாயகம் செல்லா தன்னுடைய பலகீனத்தை விட்டு ஒருவேளை இந்த மக்கள் போகட்டும் இந்த சமுதாயம் இந்த மக்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளாவது களிமா சொல்லுவாங்கங்கிற நபிகள் நாயகம் சல்லல்லா அலி சொல்லம் அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை பெருமக்களே தாய்ஃபிலிருந்து மக்காவுக்குள் வருவதற்குள் மக்காவுக்கு தடை செஞ்சு வச்சிருந்தேன் முகமது சல்லா செல்லம் உள்ளே வந்தா அவரை கொலை செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு மக்காவுக்கு வெளியே ஆளை நிறுத்துறாங்க தாய் ஃபுல்ல துரத்தி விட்டுட்டானுங்க மக்காவுக்கு வெளியே ஆளை நிறுத்தி வச்சுருக்கிறானுங்க ஊரே சேர்ந்து கொலை செய்கிறதுக்கு ஆளை நிறுத்தி வச்சிருக்குது போக முடியாம மக்கா சொந்த ஊருக்கும் உள்ள நுழைய முடியாம நடுவுல நிற்கிறாங்க ஒரு ரசூலனுடைய வாழ்க்கையில நடந்த இவ்வளவு பெரிய நெருக்கடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எந்த வகையிலும் எல்லா உறவுகளையும் துறந்து இழந்து குடும்பத்தை இழந்து வந்து ஒரு அனாதையாக போகிறதுக்கு திக்கு தெரியாம தசை தெரியாம நிற்கிற பொழுதுதான் அல்லாவு தாள ரசூல் அல்லாவுக்கு ரசூல் ரசூலல்லா இவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீங்க எனவே நான் உங்களை அழைப்பு கொடுக்குறேன் பூமி உங்களை ஏற்றுக்கிடாட்டா என்னை வானத்துக்கு வாங்க என்ன சந்திச்சிட்டு போங்கன்னு அல்லா அப்போ தான் மேராஜினுடைய அழைப்பையே அல்லா கொடுக்குறேன் மேராஜினுடைய அழைப்பு அல்லா எப்போ கொடுத்தான் பூமி உங்களை துரத்துதா யார சூழல்லா பூமியில் உங்களுக்கு இடம் இல்லையா மக்காவில் உங்களுக்கு இடம் இல்லையா தாய்ஃபில் உங்களுக்கு இடம் இல்லையா போகட்டும் பூமி போனால் என்ன வானம் இருக்கிறது மக்கள் உங்களை வெறுத்தால் என்ன மலக்குகள் இருக்கிறார்கள் உங்களை வரவேற்பதற்கு நீங்க வாங்க எங்கிட்ட வாங்க வானத்துக்கு வந்துட்டு போங்க மெஹராஜுக்கு வந்துட்டு போங்க மெஹராஜினுடைய அழைப்பு அப்பொழுதுதான் முகமது அல்லா அலை செல்லத்திற்கு ரொம்ப நெருக்கடியில் அல்லா சொன்ன வாழ்க்கையில மெஹராஜின் நினைக்கிற பொழுதெல்லாம் நம்ம மனசுல வர வேண்டிய முதல் தத்துவம் இதுதான் எந்த நெருக்கடியும் அது உச்சத்தை தொட்டால் அதோடு அந்த நெருக்கடி முடிய போகுதுன்னு அர்த்தம் வாழ்க்கையில கஷ்டங்களா போய் கதவுகளா அடைச்சுக்கிட்டே இருக்குன்னு வைங்க ஒரு கட்டத்தில் மொத்தமா கதவு அடைச்சிருச்சு கண்ணு கேட்டிய தூரம் வரைக்கும் வழி இல்லை ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க அல்லா விசாலமான வழியை திறக்க போறான் அர்த்தம் அல்லா இந்த கஷ்டத்துக்கு முடிவு தர போறான் அர்த்தம் துரத்திட்டு வந்து கடலுக்கு முன்னால நிறுத்தின மூசால ஹீசலாத்த முன்னால கடல் பின்னால பிரவுனுடைய படை என்ன செய்வீங்க பின்னால முதிரக்கூன்

அல்லாஹ் அந்த இடத்துல அந்த நெருக்கடிக்கான வழி அல்லாஹ் திறந்து கொடுக்கிற பொழுது கடலாக இருந்தாலும் அல்லாஹ் விசாலமாக வழி கொடுக்கும் முசா அலி அல்லாஹ் கடலை திறந்தான் முகமது சல்லா அல்லாஹ் வானத்தை திறந்தான் முகமது சல்லா அலி இஸ்லாத்துக்கு அல்லாஹ் வானத்தை திறந்த மெஹராஜில் மெஹராஜினுடைய முதல் படிப்பினை அதுதான் கவலை கஷ்டங்களை அல்லாஹ் தாலா முகமது சல்லா அலி இஸ்லாத்தை விட்டு பெருமக்களே இந்த பயணம் ரெண்டு கட்ட பயணமாக நடந்துச்சு ஒன்று காபத்துல்லாஹுவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் பைத்துல் முகத்தஸ் ரெண்டாவது பைத்துல் முகத்தஸில் இருந்து மேலே ஏன்னா அல்லாஹூ தால ஏற்பாடு அப்படித்தான் இருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு பயணம் பைத்துல் முகத்தஸில் இருந்து வானத்துக்கு ஏன்னா பைத்துல் முகத்தஸில் வந்து ஒரு பாறை ஒன்று இருக்குது சஹ்ரத் ஒரு பாறை ஒரு கல் பாறாங்கல் பைத்துல் முகந்தஸில் தான் இருக்குது அந்த கல் அந்த கல் சொர்க்கத்திலருந்து வந்த கல் அது பைத்துல் முகத்தஸ் உண்மையிலே பெருமக்களே நம்ம வாழ்க்கையில் மேராஜி பயணம் படிக்கிற பொழுதெல்லாம் நாம் விளங்க வேண்டியதுன்னு வாழ்நாளில் ஒரு தடவையாவது வைத்துல் முகத்தசுக்கு போயிடணும் பெருமக்கள் காபத்துல்லாவுக்கு போகணும்னு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ ஒவ்வொரு மோமீனும் முஸ்லீமும் வாழ்நாளில் இப்படி ஒரு ஆசை வைக்கணும் வாழ்நாளில் ஒரு தடவையாவது வைத்துல் முகத்தசு போய் பார்த்துருவேன் ஏன்னா அது இந்த உம்மத்தினுடைய சொத்து அது இந்த உம்மத்தினுடைய திபழா மெராஜிக்கு ஏன் செல்லாலை செல்லத அல்ல அங்கேருந்து அழைச்சிட்டு போனான் வானத்துக்கு தான் போறாங்க அவன் அற்புதமா தான் நடத்துறான் அல்லா அல்லா இது மோஜிசா தான் எங்க இருந்து வேணாலும் தூக்கி இருக்கலாம் இல்லையா எங்க இருந்து வேணாலும் அல்லா என்ன செஞ்சிருக்கலாம் ஈசா அலி அல்லா எங்க இருந்து அல்லா உயர்த்தனா அல்லா எந்த இடத்துல இருந்து வேணா அல்லாஹால் உயர்த்த முடியும் அப்ப அப்படியானால் அல்லா பைத்துல் முக்கத்தஸுக்கு போக வைக்கிறான் சிலல்லா அலி சொன்னாங்க வாழ்நாளில் ஒரு தடவையாவது பைத்துல் முக்கத்தஸுக்கு போங்கன்னு வாய்ப்பு கிடைக்கிற பொழுது போயிடுங்க அங்கே போய் தொழுகுங்க அங்கிருந்து நீங்க உம்ராவுக்கு போனீங்கன்னா அது அஜினுடைய நன்மை என்றெல்லாம் சிலல்லாலை சொன்னப்ப செல்லாலை சிலத்தினுடைய மனைவி மைமுனா அம்மா கேட்டாங்க யார சூழல்லா எங்களால் பைத்துல் முகத்தசுக்கு போறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா என்ன செய்கிறது யார சூழல்லாம் கேட்டாங்க சொன்னாங்க குறைஞ்சபட்சம் அந்த பைத்துல் முகத்தசுக்கு எரிகிற விளக்குக்கு என்னையாவது நீங்கள் அனுப்பி விடுங்கள் நாங்கள் செல்லல்லாசலம் அந்த காலத்தில் எண்ணெய் ஆயிலை வச்சு ஜெயித்து வச்சு அது பைத்துல் முகத்த இரவு நேரம் விளக்கு எரிக்கப்படும் அப்போ அந்த பள்ளிவாசலுக்கான ஆயிலாவது நீங்க செலவு பண்ணுங்கிறாங்க என்ன அர்த்தம்னா உங்களால் பைத்துல் முகத்தசனுடைய தொடர்பு எந்த வழியிலாவது வைக்க முடியும்னா வைங்கிறாங்க செல்லல்லா அப்போ நபிகள் நாயகம் செல்லல்ல அலி செல்லம் பைத்துல் முகத்தஸ் வழியாக அங்கே ஒரு சஹரத்து அங்கே ஒரு பாறை இருக்கிறேன் அந்த பாறை ரொம்ப முக்கியமான பாறை அதை பார்க்கணும் அது கும்பத்து சஹரா இருக்குது பாருங்க அந்த பாறையில தான் நபிகள் நாயகம் செல்லி செல்லம் அந்த பாறைக்கு மேல இருந்து தான் மேல உயர்த்தப்பட்டாங்க மேராஜிக்கு எல்லாம் உயர்த்தினத அந்த பாறையில இருந்தா ஏன்னா நாளை தியாமத்துல உலகம் அழிக்கப்படுற சூர் ஊதப்படும் பாருங்க சூர் ஊதப்படுகிற அந்த நாளில் இஸ்ராவியில் வந்து சூர் ஊதுவாரு ஊதப்படுகிற அந்த நேரத்தில் உலகம் முழுக்க அழிஞ்சு போகும் உலகம் முழுக்க அப்படியே என்ன செய்யும் அப்போ அப்படி அழியப்படுகிற அந்த நேரத்தில் சூர் ஊதுறது அந்த பாறையில் நின்று தான் ஊதுவாராம் தஃசீல்கள்ல குரானுடைய விளக்க உரைகளில் சொல்லப்படுகிற பெருமக்கள் சொல்லுகிற விளக்கம் என்னன்னா அந்த சூர் ஊதப்படுறத இஸ்ராயில் வந்து இஸ்ராஃபில் வந்து அங்க நின்று தான் சூர் ஊதுவார் அந்த பாறையில் அப்போ வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாறை மெராஜிக்கு போனப்ப நபிகள் நாயரும் அங்கிருந்து தான் உயர்த்தப்பட்டாங்க எல்லா நபிமார்களும் வந்தா அந்த பாறையில தான் தங்களுடைய வாகனத்தை கட்டி போடுவாங்க இது அல்லாமல் செல்லா அலி செல்லம் நின்ன ரசூலனுடைய காலடி தடம் அதில் இருக்கிறது அங்கிருந்து மெராஜிக்கு போன சல்லா செல்லத்தினுடைய ஒரு கட்டம் அந்த புகார் ஷெரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு அந்த அரசர் ரோமனுடைய அரசர் வந்து அபுசுஃபியானை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு இந்த மாதிரி மக்காவில் ஒரு தலைவர் தர் வந்திருக்கிறதாக எனக்கு லெட்ரு போட்டிருக்கிறாரு அவரை பற்றி என்ன அப்போ அபு சஃபியான் வந்து இஸ்லாது ஏற்றுக்கொள்ளலை அப்போ அவர் நிறைய கேட்குறாரு இவர் குடும்பத்தில் யாராவது ஒரு அரசர் வந்திருக்கிறாங்களா இல்லை அப்படி நிறைய கேட்டுருக்கும்போது நிறைய இது பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அபுசுஃபியான் அந்த அரசர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார் அவரை பொய் பொய்யாக்குறதுக்கு ஒரே ஒரு செய்தி இருக்குதுன்னு சொல்லுவார் என்ன உங்க கண்ட்ரோல்ல இங்க இருக்குது பாருங்க சிரியால இந்த பைத்துல் முகத்தஸுக்கு அவர் ஒரு ராத்திரியில வந்துட்டு போனாருன்னு சொல்றாரு ஒரு ராத்திரியில வந்துட்டு போனதாக அவர் சொல்றாரு அதை நம்பவே முடியாது இதுவரைக்கும் அவர் பொய் சொல்லி பார்த்தது இல்ல ஆனா ஒரே ராத்திரியில பைத்துல் முகத்தஸுக்கு வந்துட்டு ஒரு நான் பைத்துல் முகத்தஸுக்கு வந்துட்டு போறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகும் அன்னைக்கு உள்ள பயணத்துல அன்னைக்கு உள்ள ஒட்டக பயணத்துல வந்துட்டு போனாலே வரதுக்கு நாற்பது நாள் போறதுக்கு நாற்பது நாள் ஆகும் அவர் ஒரு ராத்திரியில பைத்து முகத்துக்கு வந்துட்டு போயிட்டதாக சொல்றாரு அப்ப அந்த அரசர் அரசரும் முஸ்லீம் இல்ல அந்த அரசர் கேட்டாரு அபு சுஃபியான் மக்காவாசிகள் இருக்கிறாங்க வியாபாரத்துக்கு வந்து எந்த ராத்திரி அது அப்படின்னு கேட்டாரு குறிப்பிட்டு அந்த ராத்திரி மேராஜுடைய ராத்திரியை சொல்றாங்க அப்ப அவர் சொன்னாரு அந்த ராத்திரியை பத்தி எனக்கு தெரியும் அந்த அரசர் சொன்னாரு எப்படின்னா எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் பைத்து முகத்தனுடைய கதவை நான் தான் பூட்ட வருவேன் அன்னைக்கு பைத்தியல் முக்கதனுடைய கதவை ராத்திரி வந்து பூட்ட வருகிற பொழுது அந்த கதவு பூட்டலன்னு சொன்னார் அவர் நான் திறந்து வச்சுட்டே வந்துட்டேன் காலையில வந்து பார்த்தப்போ பூட்ட முடிஞ்சிச்சு ஆனால் அந்த பாறையில் ஒரு வாகனம் கட்டி வைக்கப்பட்டதற்கான அடையாளம் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த அரசர் சொன்னாருல நசீபு அந்த அரசர் இவ்வளவு தூரம் மேராஜ ரூபப்படுத்தினாரு மேராஜ ரூபப்படுத்தினாரு ஆனால் அவருக்கு நசீபு கிடைக்கல ஈமான் களிமாங்கிறது வேற அறிவுங்கிறது வேற ஹிதாயத்துங்கிறது வேற விபரம் தெரிஞ்சவங்க எல்லாம் களிமா சொல்லிட முடியாது எத்தனையோ பேர் முஸ்லீம்களை விட நல்ல ரிசர்ச் பண்ணி இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அழகா பேசுறாங்க இஸ்லாமிய மேடைகள்ல அந்த தலைவர்கள் பேசுறாங்க முஸ்லீம்களை விட நல்ல பேசுறவங்க எல்லாம் நம்ம பார்க்கிறோம் அப்படி இருந்து ஏன் இவர் முஸ்லீம் ஆக மாட்டுக்காருன்னு நினைப்போம் அது ஹிதாயத் ஹிதாயத்துங்கிறது வேற அறிவுங்கிறது வேற நம்மள்கிட்ட அறிவு கம்மியாக இருக்கலாம் ஆனால் ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான் இதாயத்து இல்லை அறிவு விசாலமாக வச்சிருக்கிறார் எனவே மெஹராஜனுடைய வரலாற்றில் முகமதுல்லா அலி சொல்லாம் ஒரு நாலு காரணங்களால் இந்த மெஹராஜு தரப்பட்டதே முதல் காரணத்துடன் இம்சா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவில் மீது இருக்கிற மூன்று காரணங்களும் அந்த மெஹராஜ் பயணங்களில் ரசூல் சந்தித்த நிகழ்வுகளை நிஷா அல்லாஹ் அது குறித்து விரிவாக பார்ப்போம் அகமது இல்லாஹ் இஸ்லாம்